அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தையும் தமையனும் தனது உள்ளத்திலே படம் போல் எழுந்ததை கண்டு பரதன் பரவசம் அடைந்தன். பாடல் எண் 746. தாய்மாமன் நாட்டினிலே தம்பியுடன் நெடுநாளாய் சேய்போல் தங்கியோன் வந்த செய்தி கேட்ட உடனேயே தூய்மை நெஞ்சுள் தந்தையுடன் தூய மூத்தோன் படம் எனவே பாய்ந்தெழவே உள்ளத்துள் பரவசத்தேன் கடைந்தனனே. இதுவே 746வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாய்மாமன் நாட்டினிலே தம்பியுடன் நெடுநாளாய் என்கிற முதல் வரிக்கான விளக்கம். பரதனானவன் தனது தாய் வழி மாமனாகிய தாய்மாமனாகிய யுதாசித்தினுடைய அரண்மனையிலே தன்னுடைய தம்பியாகிய சத்ருக்கனுடன் நெடுநாளாக சேய்போல் தங்கியோன் வந்த செய்தி கேட்ட உடனேயே அந்த தாய்மாமனுடைய பிள்ளையைப் போலவே தங்கி வாழ்ந்த அந்த பரதன் அயோத்தியிலிருந்து வந்த செய்தியை கேட்ட உடனேயே தூய்மை நெஞ்சுள் தந்தையுடன் தூய மூத்தோன் படம் எனவே, அந்த பரதனுடைய தூய்மையான நெஞ்சத்தின் உள்ளே அவனுடைய தந்தையுடன் அவனுடைய தமையனாகிய ராமன் ஆகிய இருவரின் தோற்றமும் படம் போலவே அவனுடைய உள்ளத்துள்ளே பாய்ந்தெழவே உள்ளத்துள் பரவசத்தேன் கடைந்தனனே. அந்த உள்ளத்துள்ளே அவர்களுடைய தோற்றம் பாய்ந்து வந்து எழுந்ததால் அதை கண்டவன் பரவச தேன் என்கிற பெரும் இன்பத் தேனை அவன் உள்ளத்துள்ளே கடைந்து இன்புற்று மகிழ்ந்தான். இதுவே 746வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 747வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.